மார்கழி மாதத்தின் ஏழாவது நாள் திருப்பாவையின் ஏழாவது பாசுரம் இன்று பேசப்படுகிறது. பெண்கள் வீடு வீடாகச் சென்று உறக்கத்தில் இருக்கின்ற பெண்களை எழுப்பி கொண்டு வருகிறார்கள். காலை நேரத்திலே பறவைகளுடைய ஒலி குறிப்பு அது காதுகளிலே மெல்ல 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 சென்று இந்த மென்மையான ஒலி காதில் விழுகிறது. இரவெல்லாம் நன்றாக ஆழ்ந்து உறங்கி அந்த உறக்கத்திலிருந்து நாம் இந்த விடுபடுகிற நேரம் இந்த விடியற் காலை. அந்த விடியற் காலையிலே பறவைகள் தான் முன்ன ஒலி எழுப்பும். அது ரொம்ப மெல்லிய ஒலியாக இருக்கும், ரொம்ப மெல்லிசையாக. பறவைகளுடைய இந்த இசை குறிப்பு ரொம்ப மெல்லிசையாக வந்து காதிலே விழும். இது அப்படியே பாடுறாங்க ஸ்ரீ ஆண்டாள். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனரும் குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோம் தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து கீசு கீசு என இறைந்து கொண்டு கரிக்குருவிகள் சேர்ந்து கத்துகின்ற ஓசை கேட்கவில்லையா உனக்கு? அடி தூக்கம் என்ற பேய் பிடித்த பெண்ணே. இந்த உரிமையோடு தோழிகள் தானே ஒருத்தரை ஒருத்தர் இப்படிலாம் கிண்டல் பண்ணி பேசிக்குவாங்க. உறக்கத்தில் இருக்கிறையே, இப்படி விழுந்து உறங்கி கிடக்கிறையே, உறக்கம் இருக்க வேண்டியதுதான், அதுக்காக இப்படியா விடியலில தூங்கி கிடப்ப? அந்த தூக்கமாகிய பேய் பிடித்த அடி பேய் பெண்ணே, பேய் பெண்ணே என்று சொல்லி அவளை தூக்கத்தில் இருக்கிறவர்கள் எழுப்புகிறார்கள். காலை நேரத்திலே அந்த ஆயர் குலத்திலே அந்த பெண்கள் காலையில் எழுந்து தயிர் கடைவார்கள்.
அந்த காலத்துல நிறைய பசுக்குலங்கள், அதுவும் அந்த காலத்துல எதை விலைக்கு வித்தாலும் விற்பாங்க, பாலை விற்க மாட்டாங்க. பால் விலைக்கு விற்க மாட்டாங்க, சாப்பாட்டை விலைக்கு விற்க மாட்டாங்க. அந்த காலத்துல ஹோட்டல்லாம் கிடையாது, உணவு விடுதியே கிடையாது. யாருக்கு பசி எடுக்கிறதோ அவர்களுக்கு எங்க போனாலும் உணவு கிடைக்கும். கேட்டாலும் கிடைக்கும், கேட்கலனாலும் கிடைக்கும். அதே போல பால் மிகுதியாக வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள்னு சொல்றார். குடங்குடமா பாலை கறந்தாலும் அந்த பாலை விலைக்கு விற்காமல் அந்த பாலை நன்றாக காய்ச்சி இளஞ்சூட்டில் இறக்கி அது நன்றாக தோய்ந்த பிறகு அந்த ஆயர்பாடி பெண்கள் மத்திட்டு கடைவார்கள். அந்த காலை நேரத்தில் அந்த பால் அந்த தயிரை கடைகிற போது அவங்க கையில் இருக்கிற வளையல் கலகலவென ஒலிக்கும். இந்த வளையல் மட்டுமல்ல, அந்த உடம்பே அசையும். அப்படி அந்த தயிர் கடைகிற போது அப்படி அசையும். அப்படி அசையில போறது அவங்க கழுத்தில் அணிந்திருக்கின்ற அந்த காசு மாலை, அச்சித்தாலி, முளைத்தாலி போன்ற நிறைய ஆபரணங்களை அந்த கழுத்தில் அணிந்திருப்பார்கள். நல்ல வசதி படைத்தவர்கள், செல்வ செழிப்புடையவர்கள். அதனால பெண்கள் நிறைய ஆபரணங்களை கழுத்தில் அணிந்திருப்பார்கள், கையில் அந்த வளையல் அணிந்திருப்பார்கள். அப்பெல்லாம் கண்ணாடி வளையல் அணிவார்கள். அதெல்லாம் கலகலகலவென ஒலிக்கிறது. இதைத்தான் காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்தி வாசனரும் குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலேயோ. அந்த ஆபரணங்களுடைய ஓசை, கையில் இருக்கிற வளையல்களுடைய ஓசை, இந்த தயிர் கடையிற போது ஏற்படுகிற இந்த ஓசையெல்லாம் இந்த காலை நேரத்தில் அது ஒரு அற்புதமான இசை. அது இதெல்லாம் உன் காதுல கேட்கலையா? இப்படியெல்லாம் அந்த காலத்துல ஆயர்பாடியிலே அந்த கால சூழ்நிலைகளை நமக்கு அருமையா ஸ்ரீ ஆண்டாள் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறாங்க. இதெல்லாம் கேட்காமல் அப்படின்னா உனக்கு பேர் உறக்கம், இப்படி உறங்கி கிடக்கிறியே. நாயக பெண் பிள்ளாய், நீ என்ன சாதாரணமானவளா? அழகிலே சிறந்தவள், அறிவிலே சிறந்தவள், அதனால நான் தான் எல்லாருக்கும் நாயகம்னு சொல்லிக்குவேன். பெண்களின் நாயகமாக விளங்குபவளே நாராயணன் மூர்த்தி.
காலை நேரத்திலே இந்த பகவானுடைய நாராயணன் அவன் எல்லாத்துக்கும் எல்லா தேவதைகளுக்கும் மூர்த்தமாக மூர்த்தியாக விளங்குபவன். அப்படிப்பட்ட பரம்பொருளாகிய அந்த நாராயணனுடைய பெருமைகளை கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. இப்படி வீதி வழியாக பக்தர்களும் ஞானிகளும் பஜனை பாடல் மூலமாக இந்த காலை நேரத்தில் பகவானுடைய திருநாமங்களை சொல்லி அவனுடைய கல்யாண குண விசேடங்களை பாடி எல்லாரும் இப்படி பரவசத்தோடு பாடுகிறார்களே, அந்த பாடல் ஓசை இதெல்லாம் கேட்டுட்டு அந்த ஆனந்தத்தில் அப்படியே மயங்கி கிடக்கிறியா? கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய். தேச என்றால் ஒளி. அடி ஒளிமயமானவளே, ஏன் இப்படி இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? கதவை திற என்று திறவேலோர் எம்பாவாய் ஆகாய் என்று அந்த பெண்களெல்லாம் வந்து வாசற்கடையிலே நின்று கொண்டு உள்ளே உறக்கத்தில் இருக்கின்ற அந்த பெண்ணை இப்படிப்பட்ட நிகழ்வுகளை சொல்லி அந்த பெண்ணை அற்புதமாக எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.